ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள KPY Bala நடிப்பில் வெளியான காந்தி கண்ணாடி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா 8வது நாளில் வசூல் வேட்டையாட்டிருக்குது. அதாவது இந்த ஒரு வீடியோவில் காந்தி கண்ணாடி திரைப்படம் 8வது நாளில் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றதையும், 8 நாள் முடிவில் இதுவரையும் ஒட்டுமொத்தமாக எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோவில் நம்ம டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஸோ காந்தி கண்ணாடி திரைப்படம் எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லை அப்படின்றதையும் 5க்கு நீங்கள் ரேட்டிங் கொடுப்பீங்க. ஸோ அடுத்ததாக இரண்டாவது திரைப்படம் KPY Bala அவர்கள் எந்த இயக்குனர் கூட இணைந்த படம் பண்ண நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, 8வது நாள்ல எவ்வளவு கலெக்ஷன் இருக்கு அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி 3 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டுள்ள காந்தி கண்ணாடி திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா 7 நாள் முடிவுல 2 கோடியே 52 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணி இருந்தது. இந்த ஒரு நிலையில 7வது நாள்ல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா 24 லட்சம் வரையும் காந்தி கண்ணாடி திரைப்படம் கலெக்ஷன் பண்ணி இருந்தது. இந்த ஒரு நிலையில தற்பொழுது 8வது நாள்ல 25 லட்சம் வரையும் காந்தி கண்ணாடி திரைப்படம் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதன் மூலம் 8 நாள் முடிவுல உலகம் முழுவதும் 2 கோடியே 65 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ கண்டிப்பாக நாளைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டை தாண்டி கலெக்ஷன் செஞ்சு ஒரு வெற்றி திரைப்படமாக வந்து பார்த்தீங்கன்னா அமைய போகுது. தற்போது வரைக்கும் 8 நாள் முடிவுல 2 கோடியே 65 லட்சத்திற்கு மேலே கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ அடுத்தடுத்து இந்த ஒரு திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.